இன்னைக்கு நம்ம நம்ம மனசை எப்படி பலப்படுத்துறது, உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான இடத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போறோம். இதான் இன்னர் சிட்டடல்னு சொல்லுவாங்க. ஸ்டோயிக் தத்துவத்திலிருந்து வந்த ஒரு விஷயம் இது. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும், அநியாயம் நடந்தாலும், யாராவது உங்களை புண்படுத்தினாலும் உங்களுக்குள்ள உடையாத ஒரு சக்தி இருக்கும் பாத்தீங்களா? அதுதான் இந்த இன்னர் சிட்டடல். கஷ்டமான நேரத்திலையும் மனசு தளராம ஸ்ட்ராங்கா இருக்கிறது. சிட்டடல்னா கோட்டை மாதிரி. உங்க மனசு அப்படித்தான் ஆக்கணும். ஒரு பாறை மாதிரி அசைக்க முடியாத மனசு இருந்தா கஷ்டம் வரும்போது அதை தாண்டி வர முடியும். முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு என்ன நடக்குதுங்கிறத நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த இன்னர் சிட்டடலை உருவாக்குறது மூலமா நீங்க இப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவேன்னு உங்களை நீங்களே செதுக்கிக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, உங்க அப்பா இறந்து போன நாள்ல கூட அந்த துக்கத்திலையும் மத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு உங்களுக்கு மனதைரியம் இருக்குன்னு. இதுதான் அந்த ஸ்ட்ரென்த். கஷ்டப்படலாம், வருத்தப்படலாம், அது நார்மல் தான். ஆனா அந்த வலியிலையும் உங்களுக்குன்னு மத்தவங்களுக்குன்னு செய்ய வேண்டியதை செய்யறதுக்கு உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குமே, அதுதான் இந்த இன்னர் சிட்டடல். சின்ன வயசுல இருந்தே சொல்லுவாங்கல்ல, அடிச்சா எலும்பு உடையும், ஆனா வார்த்தை ஒண்ணும் பண்ணாதுன்னு. அது ஓரளவுக்கு உண்மைதான். ஆனா இந்த இன்னர் சிட்டடல் அதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போகுது. அடிச்சா எலும்பு உடையும், அது கஷ்டம்தான். ஆனா அப்ப கூட உங்க மனச மட்டும்தான் அவங்களால தொட முடியாது. உடம்ப கைதி பண்ணலாம், ஜெயில்ல போடலாம்.